தீ பரவட்டும் இந்த முழக்கம் ஏதோ சினிமா படத்துக்காக ஒரு ஹீரோவுக்காக எழுதப்பட்ட பஞ்ச் டயலாக்னு நினைச்சிடாதீங்க. தமிழ்நாடு முழுக்க பற்றி படர்ந்த இந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற நெருப்புக்கு விதை போட்டது அண்ணாதுரையினுடைய தீ பரவட்டும் அப்படிங்கிற இந்த முழக்கம். எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அப்படிங்கிற பாரதிதாசனுடைய பாட்டு தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெரும் தீயை நெஞ்சில மூட்டுச்சு. 1965 ஜனவரி 26, அதாவது குடியரசு தினம், அன்னையிலிருந்து பார்த்தோம்னா இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இனிமேல் இந்தி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற நடைமுறை உத்தரவு நடைமுறைக்கு வர இருந்தது.
நாடெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக்கும் சட்டம் இயற்றப்பட உள்ளது.
இதை இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் வீரியமா எதிர்த்து நின்னுச்சு. 1960ல இருந்தே இந்த உத்தரவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க கட்டமைக்கப்பட்டுச்சு. 1960ல இந்த உத்தரவை குடியரசுத் தலைவர் வெளியிட்டப்போவே பார்த்தோம்னா அண்ணாதுரை ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டார். 1960 ஆகஸ்ட் 31க்குள்ள இந்த உத்தரவை இந்தி மட்டும்தான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படிங்கிற உத்தரவை நீங்க திரும்ப பெறவில்லை அப்படின்னா நாங்கள் எங்களுடைய இறுதி போராட்டத்தை தொடங்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னார். அந்த அறப்போராட்டத்தில் ஈடுபட்டு நீங்களும் வரலாற்றில் இடம் பெறணும் அப்படின்னா குடும்பம் குடும்பமாக திரண்டு வாருங்கள் அப்படின்னு அறைகூவல் விடுத்தார். உங்கள எத்தனை பேர் இந்த தியாக பணியில ஈடுபடுறதுக்கு தயாரா இருக்கிறீங்க? அந்த பட்டியலை எனக்கு கொடுங்க, பட்டியல் நீளட்டும் படை பெருகட்டும் அப்படின்னு அறைகூவல் விடுத்தார் அண்ணாதுரை. 5 ஆண்டுகள் தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க பெருமளவுல நடந்துகிட்டே இருந்தது. குறிப்பா மாதந்தோறும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போயிட்டு இந்தி எதிர்ப்புக்காக போராட்டம் செய்து இந்தி எதிர்ப்பினுடைய அறிவிப்பை கொளுத்தி கைதாவது அப்படிங்கிற போராட்டத்தை திமுக அறிவிச்சு தொடர்ச்சியா நடத்திட்டு இருந்தாங்க. இந்தி மட்டுமே ஆட்சி மொழி அப்படிங்கிற உத்தரவு வரக்கூடிய குடியரசு நாள் 1965 ஜனவரி 26 கருப்பு நாள் அப்படின்னு திமுகவிலிருந்து அறிவிப்பு விடப்பட்டுச்சு. இதுக்கிடையில பார்த்தோம்னா தமிழை காப்பதற்காக இந்தி திணிப்பை விரட்டுவதற்காக முதல் உயிர் தியாகம் தமிழ்நாட்டில் 1964ல நடந்தது. திருச்சியில திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி கீழப்பழுவூர் சின்னசாமி தீ குளிச்சு உயிர் நீத்தார். தமிழ் வாழ்க இந்தி ஒழிக அப்படின்னு கத்திக்கிட்டு தீ குளிச்சு உயிர் விட்டார். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு கடிதத்தையும் எழுதி வச்சிருந்தார். அதுல பார்த்தோம்னா, தமிழ் வாழ வேண்டும் என்று நான் சாகிறேன், தமிழ் வாழ வேண்டும் என்று நான் செய்த காரியம் வெல்லும் அப்படின்னு எழுதிட்டு சாகப்போகும் சின்னசாமி அப்படின்னு ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு தீக்குளிச்சு உயிர் நீத்தார். இந்த சின்னசாமியினுடைய மரணம் தமிழர்களிடையே ஒரு பெரும் அதிர்வலையை உண்டாக்குச்சு. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா 1965 ஜனவரி 26ஆம் நாள துக்க நாள் அப்படின்னு அண்ணாதுரை அறிவிச்ச பிறகு பார்த்தோம்னா கல்லூரி மாணவர்கள், குறிப்பா அன்னைக்கு தமிழ்நாட்டில் 2 பெரும் பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. அதில் ஒன்று பார்த்தோம்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, இன்னொன்று சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். இந்த இரண்டு பல்கலைக்கழக மாணவர்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜனவரி 26க்கு ஒரு நாள் முன்பு, அன்றைக்கு விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால ஜனவரி 26க்கு ஒரு நாள் முன்பாக ஜனவரி 25ஆம் தேதி பெரிய அளவிலான போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இதுவரைக்கும் எப்பயுமே காணாத மாணவர் எழுச்சியை தமிழ்நாடு 1965 பார்த்தது. அதுக்கு பிறகுதான் பார்த்தோம்னா ஒரு மொழியை காப்பதற்காக இத்தனை பேர் உயிர் தியாகம் செய்வதற்கு தமிழ்நாட்டில் தயாரா இருப்பாங்களா அப்படிங்கிறத பார்த்து நாடே அதிர்ச்சியில உறைஞ்சி நின்னுது. மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கின அதே நாள் ஜனவரி 25 அன்னைக்கு கோடம்பாக்கம் சிவலிங்கம் தீக்குளிச்சு உயிர் தியாகம் பண்ணார். நான் போய் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கருப்பு கொடி ஏத்திட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போன சிவலிங்கம் இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன முழக்கமிட்டு தீக்குளிச்சு உயிர் நீத்தார். சிவலிங்கம் உயிர் நீத்ததை பார்த்த விருகம்பாக்கம் அரங்கநாதன் 2 நாள் கழிச்சு அவரும் தீக்குளிச்சார். அவர் தீக்குளிச்சு உயிர் விட்ட இடத்துல பார்த்தோம்னா நிறைய காகித சுருள்கள் கிடந்தது. அந்த காகிதங்களை எடுத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, அதெல்லாம் வந்து அவர் வந்து ஒன்றிய அரசுக்கு எழுதி வைத்திருந்த கடிதங்கள், இந்திக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக ஒன்றிய அரசுக்கு எழுதி வைத்திருந்த கடிதங்கள். இந்த அரங்கநாதனின் பெயர் தான் பார்த்தோம்னா சென்னையில ஒரு சப்வே, அரங்கநாதன் சப்வே அப்படின்னு ஒரு சப்வே இருக்குது. அது இந்த விருகம்பாக்கம் அரங்கநாதன், தமிழ் மொழிக்காக உயிர் விட்ட விருகம்பாக்கம் அரங்கநாதனுடைய பெயர்ல தான் அந்த சப்வே வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜனவரி 27ஆம் தேதி பார்த்தோம்னா சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து மாணவர்கள் பெரும் அளவில் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு ஒரு பேரணியில போனாங்க. அந்த பேரணியை போலீஸ் வந்து தடுத்து நிறுத்த முயன்ற போது அவங்க போலீசினுடைய இதுக்கு இப்ப அடிபணியாம தொடர்ந்து அந்த பேரணியில ஈடுபட்டப்ப காவல்துறை அந்த பேரணியில மாணவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. அந்த துப்பாக்கி சூடுல சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ராஜேந்திரன் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாட்டில் நடந்த போராட்டத்தில் துப்பாக்கி குண்டுக்கு பலியான முதல் தமிழராக சிதம்பரம் ராஜேந்திரன் வந்து இருந்தார். அவர் துப்பாக்கி குண்டுக்கு பலியானப்ப அவருக்கு வயது வெறும் 18. இன்னைக்கும் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய அந்த கேம்பஸ்ல பார்த்தோம்னா ராஜேந்திரனுடைய அவருடைய சிலை வந்து இருக்கிறத பார்க்க முடியும். ராஜேந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த விவகாரம் தமிழ்நாடு முழுக்க பரவி கல்லூரி மாணவர்களும் பள்ளி மாணவர்களும் கூட போராட்டத்தில் குதிச்சாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி சத்தியமங்கலம் முத்து தீக்குளிச்சு உயிர் விட்டார். அதே மாதிரி ஐயம்பாளையத்துல தலைமை ஆசிரியர், ஒரு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக இருந்த ஆசிரியர் வீரப்பன் பிப்ரவரி 11ஆம் தேதி தீக்குளிச்சார். அவர் ஆசிரியராக இருந்தப்ப அந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களையும் இளைஞர்களையும் பார்த்தோம்னா இந்தி எதிர்ப்புக்கான பேரணியில வந்து பங்கேற்க வச்சிருந்தார். அவருடைய உடல் தீக்குளிச்சு எரியும் போது அவரை காப்பாற்ற மக்கள் ஓடி வந்தப்ப கூட என்னை காப்பாத்தாதீங்க, என்னை நீங்க காப்பாத்தினாலும் நெருப்பு அணைச்சாலும் நான் உயிர் பிழைக்க மாட்டேன், ஏன்னா நான் வந்து தீக்குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிறைய மாத்திரைகளை சாப்பிட்டுருக்கிறேன், என் உயிர் வந்து பிழைக்க கூடாது, நான் தமிழுக்காக சாகிறேன் அப்படின்னு கத்தி உயிர் விட்டார். இப்படி தினம் தினம் வந்து பார்த்தோம்னா தமிழ் மொழிக்காக இந்தி திணிப்புக்கு எதிராக உயிரிழப்பவர்களுடைய செய்தி அப்படிங்கிறது வந்துகிட்டே இருந்தது. இருந்தாலுமே பார்த்தோம்னா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் பார்த்தோம்னா இந்தி திணிப்பை நிறுத்தலை. இதை பார்த்து கோபமான கீரனூர் முத்து பார்த்தோம்னா இந்தி திணிப்பை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த பக்தவச்சலத்துக்கு கடிதம் எழுதிட்டு தமிழை காப்பாற்ற போராடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரைக்கு கடிதம் எழுதிட்டு விஷம் சாப்பிட்டு உயிர் நீத்தார். அதே மாதிரி மார்ச் 15ஆம் தேதி மயிலாடுதுறை சாரங்கபாணி தீக்குளிச்சார். விராலிமலை சண்முகம் நஞ்சுண்டு இறந்து போனார். இப்படி தமிழ் மொழிக்காக இந்தி திணிப்பை எதிர்த்து தீக்குளிச்சும் விஷம் அருந்தியும் எத்தனையோ இளைஞர்கள், எல்லாருமே இறந்தவர்கள் எல்லாருமே இளம் வயதினர், இளைஞர்கள், இவ்வளவு பேர் உயிர் கொடுத்திருக்காங்க. இப்ப நீங்க பாக்குற இந்த புகைப்படத்துல இருக்கிறவங்க தான் பார்த்தோம்னா இந்த தமிழுக்காக உயிர் நீத்த, உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் மறவர்களினுடைய குடும்பத்தினர். இந்த போட்டோல நின்னுட்டு இருக்கிறதுல மேல ஃபர்ஸ்ட் நின்னுட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து பார்த்தோம்னா கீழப்பழுவூர் சின்னசாமியினுடைய மனைவி கமலம். அவர் கீழப்பழுவூர் சின்னசாமி அவருடைய மகளுக்கு வச்சிருந்த பேர் என்னன்னா திராவிட செல்வி அப்படிங்கிறது. அடுத்ததா இரண்டாவதா அவங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவங்க பார்த்தோம்னா விராலிமலை சண்முகத்தினுடைய தாயார் சவுந்தரம். மூன்றாவதா நிக்கிறவங்க வந்து விருகம்பாக்கம் அரங்கநாதன் அவருடைய மனைவி மல்லிகா. நாலாவதா நிக்கிறவர் சத்தியமங்கலம் முத்துவினுடைய தம்பி சின்னசாமி. ஐந்தாவதா நிற்கிறவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சுட்டு கொல்லப்பட்ட ராஜேந்திரனுடைய தந்தை முத்துக்குமார். அடுத்ததாக நிற்கிறவர் கீரனூர் முத்துவினுடைய அண்ணன் வேலு. இவங்கெல்லாம் பார்த்தோம்னா தமிழ் மொழிக்காக உயிர் நீத்தவர்களோட பட்டியல். இப்போ இந்த ஜனவரி 25, 26, அடுத்தது பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்கும் இந்த 1965 அந்த இந்தி எதிர்ப்பு தீ அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துச்சு. இந்த நாட்கள்ல என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானதா இருக்கு. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி கருப்பு நாளாக ஜனவரி 26 திமுக அறிவிச்சிருந்தது. அதுக்காக பார்த்தோம்னா வீடுகளில், அலுவலகங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா கருப்பு கொடிகளை பறக்க விடுங்கள் அப்படின்னு அண்ணாதுரை கேட்டுக்கிட்டார். ஸோ இந்த போராட்டத்துக்கு முன்னாடியே அண்ணாதுரையிலிருந்து ஏராளமான திமுகவினர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில பார்த்தோம்னா ஜனவரி 25ஆம் தேதி மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில கூடின மாணவர் தலைவர்கள் பெரும் போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முடிவு பண்ணாங்க. அவங்களுக்கு ஆதரவா பள்ளி மாணவர்கள் களமிறங்கினாங்க, பொதுமக்கள் களமிறங்கினாங்க. தமிழ்நாடு முழுக்க கடைகள், பல நகரங்கள்ல கடைகள் மூடப்பட்டுச்சு. இந்தி திணிப்பு கோஷங்கள் போட்டுக்கிட்டு இந்தியை எதிர்க்கும் வசனங்கள் கொண்ட அந்த பதாகைகளை ஏந்திக்கிட்டு ஊர்வலங்கள் போனாங்க. ஜனவரி 25, ஜனவரி 27 இந்த 2 நாட்கள்ல நடந்த மிகப்பெரிய ஊர்வலங்கள்ல பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் கலந்துகிட்டாங்க. இது மாதிரியான ஒரு ஊர்வலத்தை இவ்வளவு மக்கள் கூட்டம் திரண்டு ஊர்வலம் போனதை தமிழ்நாடு வரலாற்றிலேயே பார்த்ததில்லை. சென்னையில மட்டும் 50,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அன்னைக்கு ஊர்வலம் போனாங்க. கோயம்புத்தூர்ல பார்த்தோம்னா மாணவர்கள் வந்து இந்தி அரக்கின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை செஞ்சு அதை பிணத்தை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போயிட்டு அதுக்கான இறுதிச் சடங்கு பண்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்ணாங்க. இந்த போராட்டங்களுடைய உச்சமா பார்த்தோம்னா 1965 பிப்ரவரி 12ஆம் தேதி பொள்ளாச்சியில ஒரு மிகப்பெரிய படுகொலை நடத்தப்பட்டுச்சு. அந்த பொள்ளாச்சி படுகொலையை மையப்படுத்தி தான் இந்த பராசக்தி படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த பொள்ளாச்சி படுகொலையை பற்றி, அது எப்படியெல்லாம் நடந்தது, அது எவ்வளவு கொடூரமாக நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாறை எழுதின பேராசிரியர் ஆ. ராமசாமி அவருடைய நூலில் இந்த பொள்ளாச்சி படுகொலையை பற்றின குறிப்புகளை அவர் எழுதியிருக்கிறார். ஸோ அவருடைய புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பொள்ளாச்சி படுகொலை சம்பந்தமான சில விவரங்களை பார்க்கலாம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1965 பிப்ரவரி 12ஆம் தேதி தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்னா மாணவர் போராட்ட தலைவர்கள் கடையடைப்பு போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அது ரொம்ப வெற்றிகரமாக அந்த போராட்டம் நடந்துட்டு இருந்தது. பஸ்ஸு, ட்ரெயின் எதுவுமே ஓடல, பிரைவேட் டிரான்ஸ்போர்ட் கூட ஓடாம முழு தமிழ்நாடும் முடங்கி இருந்த ஒரு சூழல். அந்த நேரத்தில் தான் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுக்குள்ள மத்திய இராணுவ படையினர் களமிறக்கப்பட்டாங்க. பிப்ரவரி 12ஆம் தேதி காலைல 10 மணிக்கு பார்த்தோம்னா பாலக்காடு ரோட்ல இருக்கக்கூடிய போஸ்ட் ஆபீஸ் முன்னாடி நிறைய மாணவர்கள் கூடி இந்தி எதிர்ப்பு முழக்கங்களை வந்து முழங்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பொதுமக்களும் வந்து அவங்களுக்கு ஆதரவா திரண்டாங்க. அந்த நேரத்தில் ஒரு சின்ன பையன், ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அவன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அந்த போஸ்ட் ஆபீஸ் மேலே ஏறி அந்த போஸ்ட் ஆபீஸினுடைய போர்டில் இருக்கக்கூடிய அந்த இந்தி எழுத்துக்களை வந்து அழிக்கிறான். அப்போ போலீஸ் வந்துட்டு அவனை வந்து நீங்க ஒழுங்கா கீழே இறங்கிடு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்திக்கு எதிராக நான் போராடுகிறேன்னு சொல்லிட்டு இந்தி எழுத்தை அவன் தொடர்ச்சியாக அழிக்கிறான். அப்போ துப்பாக்கியை காட்டி உன்னை சுற்றுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அப்பையும் அந்த பையன் இந்தி எழுத்துக்களை அழிச்சுக்கிட்டு இருக்கிறான். கடைசியில உண்மையாகவே காவல்துறை அந்த மாணவனை சுட்டு வீழ்த்துச்சு. இந்தி எழுத்தை, ஒரு போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய இந்தி எழுத்தை அழித்ததற்காக அந்த மாணவனை போலீசார் சுட்டு கொன்றனர். அந்த மாணவன் செத்ததை பார்த்து அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கோபமாகி கல்லை தூக்கி போலீஸ் மேலே வீச ஆரம்பிச்சாங்க. அந்த இடமே கலவரமாக மாறுச்சு. அப்போ கூட்டத்தை நோக்கி போலீஸ் வந்து சுட ஆரம்பிச்சாங்க. அப்போ காவல்துறையினுடைய இந்த செயலை பார்த்து கோபமாகி மக்கள் என்ன பண்ணாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களுக்கு தீ வச்சு கொளுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு பெரிய கலவர சூழலா அந்த போராட்டம் வந்து மாறுச்சு. மிகப்பெரிய அளவுல கொழுந்து விட்டு எரியக்கூடியதா அந்த போராட்டம் வந்து உருவெடுத்துச்சு. இந்த சூழல்ல தான் இராணுவத்தினர் வந்து உள்ள இறக்கப்பட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா மெஷின் கன்னை வச்சு சுட ஆரம்பிச்சாங்க மாணவர்களையும் மக்களையும் பார்த்து. அப்ப கூட்டத்தில் நின்று இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, இங்க குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, நாங்க கலைஞ்சு போக தயாரா இருக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும் போதே சுட ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த கூட்டத்தினர் வந்து நாலா பக்கமும் சிதறி ஓடினாங்க. அந்த கூட்டத்துல 4 வயசு குழந்தை இறந்து விழுந்து கிடந்தது ரோட்ல. அதே மாதிரி பொள்ளாச்சி நகரம் முழுக்க பல இடங்கள்ல துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு நிறைய பேருக்கு கையில கால்லன்னு பல இடங்கள்ல குண்டுகள் பாஞ்சுது. அந்த சூழல்ல பார்த்தோம்னா அங்கே கச்சேரி சாலையில வந்து பார்த்தோம்னா ஒரு இளைஞர் வந்து போராட்டத்தில் நின்றுட்டு இருக்காப்புல. அவரை நோக்கி ஒரு போலீஸ் வந்து பார்த்தோம்னா உன்னை சுற்றுவேன், நீ ஒழுங்கா போயிடுன்னு சொல்றாப்புல. அவர் வந்து நான் சாகிறதுக்கு தயாராக இருக்கேன், சுட்டுப்பார் அப்படின்னு நிற்கிறாப்புல. உண்மையிலேயே அவரை போலீஸ் வந்து காலில் சுடுறாங்க. அந்த கூட்டத்தினர் வந்து அவரை கூட்டு போயிடுறாங்க. ஆனால் அவர் காலில் கட்டு போட்டுட்டு வந்து திருப்பி அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபடுறார். அந்த நேரத்தில் இராணுவத்தினர் உண்மையிலேயே அவரை சுட்டு கொலை பண்ணுறாங்க. இதில் இன்னொரு நிகழ்வு வந்து பேராசிரியர் ராமசாமி வந்து அவருடைய நூலில் சொல்கிறார். அதை படிக்கும்போதே ரொம்ப பதறுது நமக்கு. அதில் பார்த்தோம்னா இராணுவத்தினர் வந்து ஒரு கட்டத்தில் சுடும்போது பார்த்தோம்னா ஒரு நடுத்தர வயதுள்ள ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு பின்னாடி ஒரு சின்ன பையன், 10 வயசு பையன் வந்து மறைஞ்சி நிற்கிறான், ஒளிஞ்சிட்டு நிற்கிறான். அப்போ அந்த இராணுவத்தினர் வந்து சுட்ட அந்த குண்டு இருக்குல்ல, அந்த குண்டு பார்த்தோம்னா அந்த முன்னாடி இருக்கக்கூடிய பெரியவருடைய உடம்புல பாஞ்சி அவருடைய பின்பக்கமாக வெளியில் வந்து அவருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த அந்த சிறுவன் மேலேயும் பட்டு அந்த சிறுவன் சாகுறான். அடுத்த நாட்களில் வெளியான Indian Express news paper Pollachi, ஒட்டுமொத்த பொள்ளாச்சியே சுடுகாடு மாதிரி இருந்தது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 12 நாட்களுக்கு பொள்ளாச்சி நகரத்தையே இராணுவம் வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்திருக்கு. பொள்ளாச்சி மட்டும் இல்லாமல் சென்னிமலை, கூடலூர், பேரணாம்பட்டு, ஆற்காடு, ஆரணி, ஜோலார்பேட்டை, அகரமாங்குடி, மன்னார்குடின்னு பல இடங்களில் காவல்துறை வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தினாங்க. தமிழ்நாடு முழுக்க பல நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்த துப்பாக்கிச்சூடில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. பொள்ளாச்சியில் ஒரு மிகப்பெரிய கொடூரம் நடந்த அடுத்த நாள் பார்த்தோம்னா பொள்ளாச்சி மாவட்ட கலெக்டர் என்ன அறிக்கை விடுறாரு அப்படின்னா, பொள்ளாச்சியுடைய அந்த சம்பவத்தில் பார்த்தோம்னா துப்பாக்கி சூடு சம்பவத்தில் மெஷின் கன்னை யூஸ் பண்ணவே இல்லை அப்படின்னு அறிக்கை விடுறார். அப்புறம் முதலமைச்சர் பக்தவச்சலம் அவரும் இதே பொய்யை வந்து சொல்றார். அப்ப அவர்கிட்ட சட்டமன்றத்தில் கேட்குறாங்க, ராணுவத்துக்கு உத்தரவு யார் கொடுக்குறாங்க? அரசு கொடுக்குதா இல்லை காவல்துறை கொடுக்குதா, யார் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்குறாங்க சட்டமன்றத்தில். அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றார். பொள்ளாச்சி சம்பவத்தில் அந்த துப்பாக்கி சூட்டில் உண்மையிலேயே எத்தனை பேர் இறந்தார்கள் அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை இருக்குல்ல, அந்த எண்ணிக்கை சரியாக இத்தனை பேர் இறந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அதனுடைய ஆவணங்கள், உடல்கள் எல்லாமே எரிச்சு சாம்பலாக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அதிர்ச்சிக்குரிய தகவலை பேராசிரியர் ராமசாமி வந்து சொல்றார். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா சுட்டு தெருவில் செத்து கிடந்த உடல்கள் இருக்காங்கல்ல, அந்த உடல்களை கூட அவங்களுடைய உறவினர்களோ குடும்பத்தாரோ எடுத்துட்டு போக அனுமதிக்கல. குறிப்பாக அந்த குடும்பத்தை சேர்ந்த யாராவது அந்த உடலை எடுக்க வந்தா அவங்களையும் சுட்டு வீழ்த்திடுவாங்க அப்படிங்கிற நிலை வந்து அன்னைக்கு இருந்தது. அதனால உடல்களை கூட எடுத்து போக முடியாத அளவுக்கான அடக்குமுறை வந்து அன்னைக்கு இருந்தது. அதே மாதிரி நிறைய பேர் காணாமல் போனாங்க. காணாம போனவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி வீட்டை விட்டு வெளியில வந்தா கூட இராணுவத்தினர் சுட்டு விடுவார்கள் அப்படிங்கிற அச்சத்துல வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தாங்க மக்கள். அப்ப அந்த நேரத்துல தான் அவர் பேராசிரியர் ஆர். ராமசாமி அவரோட புத்தகத்துல குறிப்பிடுறாரு, பிணங்களை எல்லாம் சேகரித்த இராணுவத்தினர் வந்து அவற்றை வந்து பார்த்தோம்னா சிலவற்றை பழனி சாலையில் உள்ள சுடுகாட்டில் போட்டு தீ வைத்து கொளுத்துனாங்க அப்படிங்கிறத சொல்றார். இராணுவத்தினரே எடுத்துட்டு போய் தீ வச்சு கொளுத்திருக்காங்க உடல்களை, அவங்க உறவினர்களுக்கோ குடும்பத்துக்கோ சொல்லாம. அதே மாதிரி அந்த இடுகாட்டின் பக்கம் வந்து பார்த்தோம்னா யாரையுமே அனுமதிக்கல. அதே மாதிரி இன்னும் நிறைய உடல்களை பார்த்தோம்னா இராணுவ வண்டியில ஏத்திட்டு போய் மதுக்கரையில் இருக்கக்கூடிய இராணுவ நிலையத்துக்கு கொண்டு போய் அங்க வச்சும் எரிச்சாங்க அப்படிங்கிறத சொல்றார். அப்ப அவருடைய விசாரணை அடிப்படையில், அவருக்கு கிடைத்த ஆவணங்களின் அடிப்படையில், அவருடைய தேடுதல் அடிப்படையில் பார்த்தோம்னா பொள்ளாச்சி படுகொலை அந்த சம்பவம் அந்த ஒரு இடத்தில் மட்டும் பார்த்தோம்னா 80லிருந்து 120 பேர் வரை அந்த இடத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்றார். ஆனால் அரசாங்கம் அன்னைக்கு சொன்ன கணக்கு என்ன தெரியுங்களா? வெறும் 10 பேர். பொள்ளாச்சி சம்பவங்கிறது தமிழ்நாட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் மிக பெரும் கரும் புள்ளியாக இன்னைக்கு வரைக்கும் நின்றுகிட்டு இருக்கு. இன்று வரை பொள்ளாச்சியில் எத்தனை பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், காவல்துறையாலும் இராணுவத்தாலும் எத்தனை பேர் இந்திய எதிர்ப்புக்காக போராடிய மாணவர்கள், பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அப்படிங்கிறதுக்கான சரியான கணக்கு தெரியவில்லை. அதற்கான அத்தனை ஆவணங்களும் அன்றைய காங்கிரஸ் ஆட்சியிலேயே அழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. இது பொள்ளாச்சியில் மட்டும்தான் நடந்ததான்னு கேட்டால் பொள்ளாச்சியில் மிகப்பெரிய அளவில் நடந்தது. ஆனால் தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல இதே மாதிரியான துப்பாக்கி சூடுகள் நடத்தப்பட்டுச்சு. இவ்வளவு பெரிய உயிர் தியாகங்கள், போராட்டங்கள், துப்பாக்கி குண்டுகள் இதையெல்லாம் சந்திச்சு இவ்வளோ பெரிய போராட்ட வரலாறுக்கு பின்னாடி தான் பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலிருந்து இந்தி அப்படிங்கிறது விரட்டப்பட்டது. ஆதிக்கத்தின் குறியீடான, ஒற்றை ஆதிக்கத்தின் குறியீடான இந்தி தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட்டதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரத்தம் தோய்ந்த வரலாறு அப்படிங்கிறது இருக்கு. இன்னைக்கும் நம்மளாம் இருமொழி கொள்கையில படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்தி அப்படிங்கிற தேவையில்லாத பாரத்தை சுமக்காமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் 1965லும் 1938லும் நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள். எந்த மொழியையும் நாங்கள் விருப்பப்பட்டு படிக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்கள் மீது எந்த மொழி திணிக்கப்பட்டாலும் அதை நாங்கள் எதிர்ப்போம். இந்தி திணிப்பு என்பது இந்திய ஆதிக்கத்தினுடைய திணிப்பு, ஒற்றை ஆதிக்கத்தின் திணிப்பு. இந்தியாவை ஒற்றை சர்வாதிகார எதேச்சாதிகார நாடாக ஆக்க நினைப்போரினுடைய துடிப்பு தான் இந்த இந்தி திணிப்பு அப்படின்னு சொல்லி ஒற்றை குரலில் தமிழ்நாடு நின்று அன்னைக்கு இந்தி திணிப்பை எதிர்த்தாங்க. ஒருவேளை ஆங்கிலத்தினுடைய இடத்தை இந்தி நிரப்பி இருந்தது அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை நாம எட்டி இருக்க முடியுமா அப்படின்னு கூட தெரியல. அந்த வகையில தமிழ்நாட்டினுடைய உரிமையை, தமிழ் மொழியை, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்த அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தினுடைய குறியீடான தீ பரவட்டுங்கிற அந்த வாசகத்தை கூட இன்னைக்கு வந்து சென்சார் போர்டு வந்து அனுமதிக்க மறுக்குது. பராசக்தி படத்தை பொறுத்த வரைக்கும் நீதி பரவட்டும் அப்படின்னு மாற்ற சொல்லியிருக்கிறாங்க. திரைப்படத்தில் நீங்கள் வந்து உண்மையை திரிக்க முயற்சி பண்ணலாம், ஆனால் தமிழ்நாட்டில் எழுந்த இந்தி திணிப்பு தீ அப்படிங்கிறது இன்னும் சுடர் விட்டு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. எப்போது இந்தி திணிப்பு அப்படிங்கிறதை தமிழர்கள் மேல் செய்ய முயற்சித்தாலும் அவர்களுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தீ அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் கிளர்ந்தெழும் அப்படிங்கிற எச்சரிக்கையை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த பராசக்தி படத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.